சற்று முன்பு எடப்பாடி பழனிசாமி வெளியிட்ட ஒரு புதிய அறிவிப்பு, இதனை பற்றித்தான் இந்த வீடியோவில் நம்ம தெள்ளத் தெளிவாக வந்து பார்க்க போகிறோம் நண்பர்களே. என்ன புதிய அறிவிப்பு அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்க்க போகிறோம் நண்பர்களே. அப்படி எடப்பாடி பழனிசாமி என்ன அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஒன்றிணைந்து விடலாம், கழக கண்மணிகளே அனைவரும் வாருங்கள் ஒன்றிணையலாம் அப்படின்ற மாதிரி சில விதமான தகவல்கள் அப்படின்றது கூறப்பட்டு இருப்பதாக நமக்கு தகவல்கள் அப்படின்றது வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமி அப்படின்ற ஒரு நபர் ஒரு சாதாரணமான நபராக வந்து பார்த்திங்கன்னா இருக்க மாட்டார் அப்படின்னே வந்து சொல்லலாம். நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமி அப்படின்ற ஒரு நபர் மிக முக்கியமான ஒரு நபராகவே வந்து இருப்பதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் வந்து இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுவதா தகவல்கள் அப்படின்றது நமக்கு கிடைக்கப்பெற்று இருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. எடப்பாடி வெளியிட்ட ஒரு புதிய அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இந்த ஒரு சூழ்நிலையில தான் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்ட மிக முக்கியமான அறிவிப்புகளாக நிறைய வந்து பார்த்திங்கன்னா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் வந்து எதிர்பார்க்கப்பட முடிகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையிலே நடக்கக்கூடிய ஒரு ஒரு விதமான திருப்பங்களும் பல்வேறு விதமான மாற்றத்தை நோக்கிய நகர்வுகளை எடுக்க வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். எடப்பாடி பழனிசாமி கழக கண்மணிகளே அனைவரும் வாருங்கள், ஒன்றிணைந்து அனைத்து விதமான விஷயங்களையுமே வந்து பார்த்திங்கன்னா செய்யலாம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் நடைபெற்று கொண்டு இருப்பதாகவும் தகவல்கள் அப்படின்றது வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நிச்சயமாக நிறைய விதமான மாற்றங்கள் அப்படின்றது நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்க பெறுவதாகவே நமக்கு தகவல்கள் என்பது தெரிவிக்கப்பட்டு கொண்டு வருகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். எடப்பாடி பழனிசாமி உண்மையிலேயே வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த அறிவிப்புகளை வெளியிட வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்றத எல்லாமே நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி ஷேர் பண்ணிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது நண்பர்களே. எடப்பாடி பழனிசாமி என்னதான் செய்கிறாரு, எதையெல்லாம் வந்து மாற்றுறதுக்கு வாய்ப்புகள் வந்து இருக்கும் அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி வந்து ஷேர் பண்ணிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஏன்னா திருப்பங்கள் அப்படின்றது புதுசு புதுசாக கண்டிப்பாக வந்து வருவதற்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. ஓகேங்களா? ஸோ அது எப்படி வரும், என்ன மாதிரியான சூழல்களில் வந்து பார்த்திங்கன்னா வருவதற்கு வாய்ப்பு இருக்குன்றத நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். எடப்பாடி பழனிசாமியை உண்மையில் எப்படியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பண்ண போகிறாங்கன்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.